திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் கண்ணன் தலைமையில் மாலை நேர கவனயீர்ப்பு பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் மீனா கோரிக்கையுரையாற்றினார். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி தொழிலாளர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணசாமி வாழ்த்துரை வழங்கினார். ஆர்ப்பாட்டம் முடிந்தவுடன் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கும் 20% ஊதிய மாற்றத்தை அமல்படுத்திடவும், நம்பிக்கை மையங்களை மூடும் முடிவை கைவிடவும், பணிக்கொடை, ஈட்டுறுதி நலன், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட திட்டங்களை அமல்படுத்திடவும், பணி நிரந்தரம் செய்திடவும், HIV தொற்றாளர்களுக்கு நலவாரியம் அமைத்திடவும் வலியுறுத்திய கோரிக்கை மனு மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் வழங்கப்பட்டது. 15க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஆட்சி மாற்றமே ஏற்பட்டிருக்கு. அங்கே ஒழுக்கம், கட்டுப்பாடு போன்ற நிகழ்வுகளில் பல்வேறு முரண்பாடுகள், போராட்டங்கள் அங்கே.